வணக்கம். நாம டெய்லி யூஸ் பண்ற AI சாட்பாட்கள் சில சமயம் பார்க்க ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனா இந்த மேஜிக்குக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மமே ஒளிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா பயங்கர புத்திசாலியா இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பொய் சொல்லுது. இந்த ஏஐயோட ரெண்டு முகத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். வாங்க, இந்த மாயத்தோற்ற மர்மத்தை உடைக்கலாம். யோசிச்சு பாருங்க, கவிதை எழுதுது, கோடிங் பண்ணுது, எவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்டையும் சட்டுன்னு சுருக்கி தருது. நம்ம கூட ஒரு மனுஷன் பேசுற மாதிரியே ரொம்ப இயல்பா பேசுறதால இதுக்கு நிஜமாவே அறிவு இருக்குமோனே நமக்கு தோணிடும். அதுதான் இதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆனா அதுவே ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டும் கூட. ஆனா இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. பாருங்க, ஒரு பக்கம் ஒரு கஷ்டமான கேள்விக்கு எவ்வளோ சூப்பரா சரியா பதில் சொல்லியிருக்குன்னு. ஆனா இன்னொரு பக்கம் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் தான் ஒரு எக்ஸோ பிளானட்டோட முத போட்டோவை எடுத்ததுன்னு அப்பட்டமா ஒரு பொய்ய சொல்லுது. ஒரே நிமிஷத்துல ஒரு ஜீனியஸ் மாதிரி பேசுது, அடுத்த நிமிஷமே எதையோ ஒன்னு கதை கட்டி விடுது. எப்படி ஒரே ஏஐனால இப்படி ரெண்டு விதமா நடந்துக்க முடியுது? வாங்க, இதைத்தான் ஆழமா பார்க்க போறோம். சரி, முதல் கேள்விக்கே வருவோம். AI ஏன் இப்படி இல்லாததை சொல்லுது? இது ஏதோ அப்பப்ப வர்ற ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர் கிடையாதுங்க. உண்மையில இது வேலை செய்யற விதத்திலேயே இந்த பிரச்சனைக்கான மூலம் இருக்கு. டெக் உலகத்துல இது ஒரு ஸ்பெஷல் பேரால சொல்றாங்க, Hallucination. தமிழ்ல சொல்லணும்னா மாயத்தோற்றம். சிம்பிளா சொன்னா AI ஒரு விஷயத்த ரொம்ப நம்பிக்கையா சொல்லும், ஆனா அது உண்மையே கிடையாது, ஒரு அப்பட்டமான பொய். இதுல கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? அது பொய் சொல்லுதுங்கிற விஷயமே அதுக்கு தெரியாது. இது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க இந்த உதாரணத்தை பாருங்க. ஏஐயோட வேலையே அடுத்த வார்த்தை என்னவா இருக்கும்னு கணிக்கிறது தான். பிரான்சின் தலைநகரம் அப்படின்னு ஆரம்பிச்சா கோடிக்கணக்கான டேட்டாவை வச்சு அடுத்த வார்த்தை பாரிஸ் அப்படின்னு இருக்கத்தான் அதிக வாய்ப்பு இருக்கும்னு அது யூகிக்கும். இங்க நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், அதோட நோக்கம் உண்மைய சொல்றது கிடையாது. இலக்கண பிழை இல்லாம கேட்கறதுக்கு நல்லா இருக்கிற ஒரு வாக்கியத்தை உருவாக்குறது மட்டும்தான். அதனால தான் சொல்றோம், இந்த ஹாலுசினேஷன்ஸ்ங்கிறது ஒரு எரர் கிடையாது, அது டிசைன் செய்யப்பட்ட விதத்தோட ஒரு சைடு எஃபெக்ட், அவ்வளோதான். அதுக்கு ஒரு விஷயம் தெரியலனா அது தெரியலேன்னு சொல்லாது. அதுக்கு பதிலா அந்த இடத்தை நிரப்புறதுக்காக ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் மாதிரி தனக்கு தெரிஞ்சதை வச்சு ஒரு பதில சமாளிச்சு சொல்லிடும். அங்கதான் இந்த மாதிரி தப்புக்கள் நடக்குது. ஓகே, இது எப்படி நடக்குதுன்னு இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. ஆனா ஏன் இப்படி நடக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க ஒரு நல்ல உதாரணம் இருக்கு, அதிநவீன கிளி. ஏஐயை ஒரு சூப்பரா பழக்கப்படுத்தப்பட்ட கிளி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நெருப்புங்கிற வார்த்தைக்கு பக்கத்துல சூடுங்கிற வார்த்தை அடிக்கடி வரும்னு அதுக்கு தெரியும். இதுக்கு பேரு தான் கோரிலேஷன். ஆனா நெருப்பு ஏன் சுடுதுங்கிற அறிவியல் அதுக்கு தெரியுமா? தெரியாது. அதுக்கு பேர் தான் காசேஷன், அதாவது காரண காரியம். AI வார்த்தைகளை கோர்க்குமே தவிர அதோட அர்த்தத்தை, அதோட காரணத்தை புரிஞ்சுக்காது. அதுதான் இங்க இருக்கிற அடிப்படை பிரச்சனை. வார்த்தைகளை கரெக்டா பயன்படுத்துறதுக்கும் அந்த வார்த்தைகளோட அர்த்தத்தை உண்மையாவே புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த வித்தியாசத்தை சூப்பரா விளக்குற ஒரு ஃபேமஸான தத்துவம் தான் த சைனீஸ் ரூம், அதாவது சீன அரைவாதம்.
இப்ப கற்பனை பண்ணி பாருங்க, சீன மொழியே தெரியாத ஒருத்தர் ஒரு ரூம்குள்ள தனியா இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு பெரிய ரூல் புக் இருக்கு. வெளியிருந்து சீன மொழியில ஒரு கேள்வி வந்தா அவர் என்ன பண்ணுவாரு? அந்த புக்கை பார்த்து இந்த கேள்விக்கு இந்த பதில் தான் அனுப்பணும்னு ரூல்ஸ்ல இருக்கும். அதன்படி சரியான சீன எழுத்துக்களை கோர்த்து வெளியே அனுப்புவார். இங்க அந்த ரூம்ல இருக்கிற நபர் தான் AI. அந்த பெரிய ரூல் புக் தான் ஏஐயோட அல்காரிதம். வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்? ஆஹா, உள்ள இருக்கிறவருக்கு நல்லா சீன மொழி தெரியுதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா பதில் சரியா வருது. ஆனா உண்மையில அவருக்கு சீன மொழி புரியுமா? நிச்சயமா இல்ல. அவர் வெறும் விதிகளை ஃபாலோ பண்றாரு, அவ்வளவுதான். நம்ம ஏஐயும் இதே மாதிரி தான். அது எவ்ளோ சரளமா பேசினாலும் அது என்ன பேசுதுங்கிற உண்மையான புரிதல் அதுக்கு கிடையவே கிடையாது. ஓகே, AI ஒரு அதிநவீன கிளி, அதுக்கு புரிதல் கிடையாது அப்படிங்கறதெல்லாம் கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கலாம். ஆனா இதனால நிஜ வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப சீரியஸானவ. இதுக்கு ஒரு நிஜ உதாரணம் சொல்றேன். அமெரிக்கால ஒரு வழக்கறிஞர் தன்னோட கேஸுக்காக சாட் ஜிபிடியை நம்பி இருக்காரு. அது என்ன பண்ணிருக்கு தெரியுமா? நிஜத்துல இல்லாத ஆறு கற்பனையான சட்ட வழக்குகளை உருவாக்கி கொடுத்திருக்கு. அதையே உண்மைன்னு நம்பி கோர்ட்ல சப்மிட் பண்ணி அந்த வழக்கறிஞர் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு. யோசிச்சு பாருங்க, இதுதான் ஹாலுசினேஷனோட நேரடி விளைவு. இதே தப்பு மத்த முக்கியமான துறைகள்ல நடந்தா என்ன ஆகும்? மருத்துவத்துல ஒரு தப்பான மருந்து பரிந்துரைக்கப்பட்டா, சட்டத்துல இல்லாத ஒரு சட்டம் பயன்படுத்தப்பட்டா, ஃபினான்ஸ்ல தவறான டேட்டாவை வச்சு கோடிக்கணக்குல முதலீடு செய்யப்பட்டா, விளைவுகள் நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு மோசமா இருக்கும்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நாம என்ன செய்யணும்? பதில் ரொம்ப சிம்பிள். ஏஐய ஒரு பாஸா பார்க்காதீங்க, ஒரு அசிஸ்டண்டா பாருங்க. அது கொடுக்கற எந்த தகவலையும் அப்படியே நம்பாம நாம ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். நினைவில் வச்சுக்கோங்க, அது வெறும் ஒரு கருவி. இறுதி முடிவெடுக்க வேண்டியது நாம தான்.
ஆனா இதுக்காக நாம பயப்பட தேவையில்ல. இந்த பிரச்சனையை சரி செய்ய உலகம் முழுக்க ஆராய்ச்சியாளர்கள் ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த கிளிய எப்படி ஒரு உண்மையான பார்ட்னரா மாத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு முக்கியமான டெக்னிக் இருக்கு. அதுக்கு பேரு ஆர்ஏஜி. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, நீங்க ஒரு கேள்வி கேட்கும்போது AI அதோட மெமரியிலிருந்து அந்தாசா பதில் சொல்றதுக்கு பதிலா முதல்ல நம்பகமான ஆதாரங்கள்ல இருந்து அந்த கேள்விக்கு சம்பந்தமான உண்மைகளை தேடி எடுக்கும். அப்புறமா அந்த உண்மைகளை மட்டுமே அடிப்படையா வச்சு ஒரு பதிலை உருவாக்கும். சிம்பிளா சொன்னா, இது இந்த கிளி கைவே ஒரு புத்தகத்தை கொடுத்து இதை படிச்சு மட்டும் பதில் சொல்லுன்னு சொல்ற மாதிரி. இதனால அது தப்பா பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைஞ்சிடுது.
முடிவா ஒரு விஷயத்த நாம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். டெக்னாலஜி எவ்வளவுதான் வளர்ந்தாலும் இந்த AI சிஸ்டம்ல மிக முக்கியமான பகுதி அந்த மாடல் கிடையாது, நாம தான். இதை பயன்படுத்துற மனிதர்கள் தான். நம்மளோட பகுத்தறிவு, நம்மளோட கேள்வி கேட்கும் திறன் தான் இதோட தவறுகள் இருந்து நம்மள பாதுகாக்கிற மிகப்பெரிய கவசம்.
அந்த அதிநவீன கிளி பேச கத்துக்குது. ஆனா அது என்ன பேசணும், எப்படி பேசணும்னு நாம தான் அதுக்கு கத்துக் கொடுக்க போறோம். AI எதிர்காலத்தை உருவாக்குறது நம்ம ஒவ்வொருத்தரோட கையிலயும் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிங்க. நன்றி.